தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல் வகை குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று பொருள் என்னும் விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பொருள் என்னும் பெருமை கூறிய அணையா விளக்கு அதை உடையவர் அவர் நினைத்த இடத்திற்கெல்லாம் சென்று அங்கு அவர் குற்ற துன்பத்தை போக்கும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் மிகுந்த பொருளும் செல்வமும் வைத்திருப்பவர் அவர் நினைத்த இடத்திற்கு சென்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்